வெடிக்க பண்ணாங்க. ஆ
ஆ சக்சஸ். அடிச்சாங்க பிச்சுமணி கண்.
கேக்கெல்லாம் வெட்டிட்டு இருக்கணும். மற்றது மற்றது மற்றது. வணக்கம் உறவுகளே. வணக்கம் ராயசன்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நானும் ராயசனே வந்திருக்கோம். எல்லாம் யோசிப்பாங்க எங்கிரா போறாங்க.
இன்றைக்கு ஒரு புதுசா ஒரு சம்பவம் ஒன்று இருக்கு.
ம் சம்பவம் சரித்திரம் சொன்ன என்னன்னு சொன்னா, இன்றைக்கு ஒரு முக்கியமான ஒரு ஆள் பிறந்த நாள்.
சரித்திரம். யார் அது?
எங்கட அக்குட்டியும் பிச்சுமணியில ஒரு ஆளுக்கு பிறந்த நாள். பிச்சுமணிக்கு இன்றைக்கு பிறந்த நாள்.
ஆ ஓ
அவரை அவருக்கு இந்த கேக்கெல்லாம் போட்டி ஒரு சின்ன ஒரு ஒரு கொண்டாட்டம் கொண்டாட்டம் ஒரு சிறிய கொண்டாட்டம் நண்பர்களோட சேர்ந்து.
கொண்டாட்டம் கொண்டாட்டம்
ஒரு சில நண்பர்கள்லாம் எல்லாருக்கும் வேலைப்பாடு வார நண்பர்களோட ஒரு சிறிய ஒரு கொண்டாட்டம். அந்த அந்த ஒரு சம்பவத்தை தான் காட்சிப்படுத்த போறோம். இதுல வாங்கோ காணொலிக்குள்ள போ.
பார்க்க போறோம். வாங்கோ.
பாருங்கோ, பிச்சுமணிக்கு கேக் ஒன்று தயார்படுத்தி இருக்கிறோம். ஹாப்பி பர்த்டே பிச்சுமணி என்று அடிக்கப்பட்டிருக்கு. நீல கலர்ல இந்த ஒரு ஆளுக்கு. உங்களை இந்த இடம் லொக்கேஷன் பார்த்துருப்பியல். குட்டி பிச்சுமணியில பார்த்த இடம் தான்.
அடிக்கடி ஷூட் பண்ற இடம்.
ஓ சூட் பண்ற ஒரு லொக்கேஷன்ல இது ஒரு இடம். வந்துட்டோம். இந்த நண்பர்களை வந்திருக்கணும்.
பாய்ஸ் இருக்கிறார் ஜோன் இந்த எங்களை பிறந்த நாள் போய் பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாய்சன், ஜோன், ஆ பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓ இதுதான்.
நன்றி, thank you.
ம்
எப்படி ஃபீல் பண்றீங்க இந்த பிறந்த நாள்?
என்னது என்ன போன பிறந்த நாள் இதே இடத்துல கிட்டடியில் கொண்டாடின மாதிரி கிடக்கு. போன மாதம் கொண்டாடின, அதான் போன
வருஷம் டக்குன்னு போகுது என்ன?
அதான் கடாண்டு போயிட்டுது.
மாதம் கொண்டாடின மாதிரி கிடக்கு. டக்குன்னு வருது. ம்
ம் உண்மைதான்.
இந்த பிறந்த நாள்ல இது முன்னேற்றங்கள் இருக்கோ
என்ன முன்னேற்றம்?
உங்கள உங்கள
உங்கள?
நிறைய முன்னேற்றம் இருக்கு. ஒவ்வொன்றா பார்ப்போம். நன்றி நன்றி எல்லாருக்கும்.
உண்மைதான். வருஷம் ஒரு பிறந்த நாள் வரையக்கான எங்களுக்கே தெரியுது வருஷம் அவ்வளவு வேகமா ஓடுது. ஏதோ
கடாண்டு ஓடுது.
ஆ
இப்பதான் நாங்களெல்லாம் கேட்கலாம் பட்டி வாய்க்கு எல்லாம் போட்டு நான் போனவர என்ன
ஆ
ஓ இறைச்சியெல்லாம் சுட்டு சாப்பிட்னாங்க.
கிரிக்குட்டி நின்றது.
ம்
போன முறை கிரிக்குட்டி எல்லாம் நின்றது.
கீரைக்குட்டி கீரைக்குட்டி நின்றது, ரொட்டியெல்லாம் பண்ணி இறைச்சியெல்லாம் சுட்டு சாப்பிடு. ஆனால் நிறைய பேர்லாம் வந்துருந்தாங்க.
ஓ போன முறை ஆக்கள் கொஞ்சம் கூட, இந்த முறை கொஞ்சம் வேலைப்பாடு கொஞ்சம் பேர் சூட்ல நிக்கிறாங்க, ஒன்றும் செய்யலாம் போச்சு.
சாமானிய
ம்
சரி நாங்கள் கேட்க வெட்டுவோம்,
நன்றி நன்றி. ஓ சரி,
ட்ரோலிங்
கேட்க வெட்டுங்கோ.
ஓகே. முதல்ல குழப்பி போடல.
ஓ கொடுத்தோம்.
கொளுத்தேனே.
ஆளுக்கு பதட்டம்,
வயசு போகுதேன்னு
கவலையும் ஒரு பக்கம்.
என்ன
நான் என்ன வெரிங் பண்ணல.
வார வருஷம் கீ பர்த்டே கொண்டாடி போட்டு மிச்சம்
எத்தனையாவது கிவி
<laughs>
டபுள் கீ வருது.
என்ன
மற்றது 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 இதான் கொளுத்தி போட்டு தானே அதை நூக்கலாம். அதுக்கு இல்லாத எரிஞ்சு நூக்க போகுது.
மெழுதிரி பஞ்சு படுது.
இதை கொளுத்து பிரச்சனை.
அதுலயே மட்டும் வச்சு கிடக்கு.
என்ன புகை வருது?
ம்
அந்த ஜெலக்கெல்லாம் குழப்பிருக்கணும். அது இல்லையே, புகை இல்லையே.
அது டக்குன்னு எரியாது உடனே.
இந்த புகை அது என்ன?
இல்ல அதுன்ற போக முடிஞ்சு.
காத்துக்கு
காத்து காத்து
காத்து காத்து திடீர்னா பிச்சுமணியில பிறந்த நாள் காத்து சுழட்டி அடிக்கும்.
அதை கொளுத்ததே இல்லை, இதை கொளுத்தணும்.
இல்ல இல்ல கொளுத்தும் கொளுத்தும் அது கொளுத்தும் அதுவும் கொளுத்தும்.
ஆ
கொளுத்தா வட்டையில அது
அது காற்று காற்றல்ல இதுண்டு.
அதான் சரி அது எரியும் எரியும்.
எத்தனை மணி ஆனாலும் கொளுத்தி தான் பட்டுறது.
அதான்
அப்போ பிடிக்கும் போய் பிடிக்க அஞ்சு மணி வாங்கும். ஓகே.
இப்பொழுது பிச்சுமணி கேக்கை வெட்டுவார்.
ம்
ஊது
ஹாப்பி பர்த்டே பாடுங்க.
ஓ
அடி அடிக்கும்.
ம்
என்ன
சரி சரி ஜோ ஜோன காட்டு.
என்ன?
இது வெடிக்க பண்ணாங்க. ஆ
ஆ சக்சஸ். அடிச்சாங்க பிச்சு பண்ணி கண்
Happy birthday to you. Happy birthday to you.
தலையா
Happy birthday
okay.
Pichumani.
தலையா இதானுங்க எல்லாம் மூடு.
போங்க சுலாக் சார்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி, thank you.
இங்க பாருங்க. ரைட்.
ஆ
ஏன் சார் இப்படி ஹெல்ப் பண்ண மாட்டேன்?
ஐயோ
அப்படியே தீர்த்துக்குவோம். கொஞ்சம் அள்ளி அடைஞ்சு விட்டாங்க சரியா?
நன்றி நன்றி.
நீங்களும் பக்கத்தில் தீர்த்து விடுங்க.
ஆ
எங்களுக்கு சாக்லேட்டாக தீர்த்தோம், இந்த கேக்கை தீர்த்தோம்.
ம் ஓகே.
தீத்த மறந்து போனா.
ம் சரி.
திடீர்னு ஒரு மேஜிக் மாதிரி வந்துட்டு யோசிச்சோம்.
சாப்பிடுங்க முட்டையை. சூப்பர். ஓகே.
ம் கேக்கெல்லாம் வெட்டிட்டு இருக்கணும். இனி நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ இன்றைய பொழுதுல எங்களோட ஊரில் இருக்கிற சிறப்பான கொத்து கடைகள் கணக்கு இருக்குது. அதில் சஞ்சுலேருந்து ஆர்டர் பண்ணி எடுத்துருக்குறோம். சஞ்சு உணவகத்துலேருந்து நல்ல கொத்துகள் ரைஸ்கள் எல்லாம் எடுத்து வந்திருக்கிறோம்.
ம் ராயசன்னையும் ஜோனும் போய் எடுத்துக்கொண்டு வந்திருக்கணும்.
ஓ சாப்பிட போகிறோம்.
இப்போ எல்லாரும் வந்து சாப்பிட போகிறோம்.
வச்சிருக்குன்னு சாப்பிடுவாங்க.
வெறித்தனமா சாப்பிட போறோம்.
ம்
பத்து பத்து நிமிஷம் ஆச்சு.
தொடங்குங்க வாய்சன்.
ம் கொத்துகள் ரைஸுகள் ஒம்பளட்டுகள் எல்லாம் வந்திருக்கு.
ஒரு வட்ட ஓடெல்லாம் தொடங்கணும். விதம் விதமா வந்திருக்கு.
ம்
வந்திருக்கு வந்திருக்குன்னு சொல்றீங்களே, சாப்பாடு சொல்லி சொல்றீங்களே.
சாப்பிடுவோம் சாப்பிடுவோம் முடிச்சு சாப்பிடுவோம்.
உங்களுடைய சாப்பாடு வந்து
என்னைய என்னைய பார்த்து வெங்காயம்
ம் இப்போ சாப்பாடு நேரம்.
உணவு நேரம் சாப்பாட்டு ஆரம்பம்.
Okay okay.
போட்டு வாங்க.
ஒரு சந்தோஷமான ஒரு மாலை பொழுது. என்னென்னு சொன்னால் அஞ்சு மணிக்கு படியில் வர சொல்லி அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து சந்தோஷமாக நீண்ட நாளை அப்புறம் எல்லாம் கதைச்சு என்ன வளமையாக நாங்கள் Akkuddiyum Pichumaniyum குழுவினர் தான் நிற்கிறது.
ம்
ஒரு சில நண்பர்களுக்கு மேலே ஜோனாக்களுக்கெல்லாம் நேரங்கள் குறைவு வாரதுக்கு. அப்போ இப்படி பிறந்த நாள் எல்லாம் உடனே ஓட ஓடி வந்துடுவாங்க வாய்ஸ் நாட்கள் எல்லாரும் வந்து கேக்கை வெட்டி சந்தோஷமாக வெட்டி போட்டு இப்போ எல்லாம் இரவு சாப்பிடலாம் சாப்பிட்டு போட்டு எல்லாரும் போகிறாங்களோ ஒண்டா ஒண்டா. அப்போ ஒரு சிறிய ஒரு காணொலி தான். பிச்சுமணியை கேட்போம், எப்படி இந்த பிறந்த நாள் எப்படி போச்சு, இன்றைய நாள் முடியுது இன்றைய நாள்.
இந்த இந்த நாள் நல்ல நம்பலாக சந்தோஷமாக போயிருக்கு.
ம்
நிறைய நாளுக்கு பிறகு படிகளோட சந்திச்சிருக்கிறோம்.
ம் முதல் நாங்கள் அடிக்கடி கான தூரங்களுக்கெல்லாம் போகிறது பயணிக்கிறது.
கன நாளுக்கு பிறகு சந்திருக்கிறோம். ம் அதுவும் இப்போ இன்றைக்கும் கொஞ்சம் ரெண்டு மூணு பேர் வேலைப்பளு காரணமாக வரையில்லை.
ஓ இன்றைக்கும் சில படிகள் வரே இல்லை.
ம்
ரமணி இல்லாமல் இங்கே சூட்டன்னு சொல்லி நேரம் இல்லாமல் போயிட்டு.
நான் வந்த ஆட்களை வச்சுக்கொண்டு செஞ்சிருக்கிறோம்.
ஓ மற்ற எங்களோட கில்மண்ணா நடிக்கிற கில்மண்ணா வந்து திடீர்னு மன்னாருக்கு போயிட்டார்.
ம் ம்
அப்போ அவராலையும் வர முடியல. அப்போ ஒரு சிலரோட நின்று எங்களுக்கு எல்லாரும் இப்போ இந்த இப்போ வந்து வேகமாக போய் கொண்டிருக்கிற காலப்பகுதியில் எல்லாரையும் ஒரே நேரம் பிடிக்கல.
ம் பிடிக்கிறது கஷ்டமாக கிடக்கு.
ஓ சரி.
மற்றது நிறைய பேர் இன்றைய வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிருக்கணும்.
ம்
சமூக வலைத்தளங்கள்லையும் நேரடியாகவும் நிறைய வாழ்த்துக்கள் சன எல்லாத்துலேயும் வந்திருக்கு.
எங்களோட சேனல் டிக்டாக் ஃபேஸ்புக்குகள் பேஜுகள் யூடியூப்லாம் வாழ்த்து தெரிவிக்கணும்.
ம் வாழ்த்துக்கள் தெரிவித்த நண்பர்கள், சொந்தங்கள், ரசிகர்கள் எல்லாருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள்.
எல்லாருக்குமே இல்லை நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ம்
தொடர்ந்து பயணிப்போம்.
பயணிப்போம்.
ம்.
இதோட இந்த சிறிய காணொலியை முடித்துக் கொள்கிறோம். இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கும் வரை விட வர போகிறோம். என்று உங்கள் Valvai Sulax Pichumani. பாய் பாய்.